அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம், வாங்க. நல்லா இருக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கண்ணா.
வாங்கண்ணா வாங்க.
தொழிலெலாம் எப்படிண்ணா போயிட்டுருக்கு?
தொழிலெலாம் பரவாயில்ல, நல்லாவே போயிட்டுருக்குது.
நல்லா போயிட்டுருங்க. சரி சரிண்ணா. புது மாடல்லாம் ஏதாவது வந்திருக்காண்ணா?
நிறைய நிறைய வந்திருக்குது, ஏகப்பட்ட மாடல்.
சரிண்ணா பார்ப்போமா அப்படியே?
அப்படியே பார்க்கலாங்க. டிசைன் தோடு பார்க்க போகிறோம்.
சரிங்கண்ணா. டிசைன் தொடுங்களாண்ணா?
டிசைன் தோடு பார்த்தீங்களா? இது வந்து பவுன் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ரேட் பாருங்கள். ஃபினிஷிங் எப்படி இருக்குது? கோல்டு மாதிரியே இருக்குது. இதெல்லாம் நிறையா மாடல் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே அதான் பாருங்கள்.
இதெல்லாம் என்ன விலைண்ணா வருது?
இது வந்து 40 ரூபா வரும்.
40ங்களா?
40, 45 அந்த ரேஞ்சில் இருக்குது.
சரி சரிங்கண்ணா. இதோட விலை அதிக இதுலேயும் தோடு இருக்குது.
இருக்குது இருக்குது இருக்குது. 60 ரூபா, 70 ரூபா எல்லா ரேட்லேயும் இருக்குது.
சரி சரிங்கண்ணா.
ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து 20 ரூபாயிலேருந்தே இருக்குன்னு சொல்லிக்கிறேன்.
20 ரூபாயிலேருந்தே தோடு இருக்குது நம்மள்ட்ட.
இருக்குது, எல்லா இது ரேட்லேயும் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது வந்து 40 ரூபா அந்த ரேட்டு வரும். 40, 45.
அப்படிங்களா? பார்க்க போகிறோம். சரி ஓகே.
அடுத்து வந்து வளையல் பார்க்கலாம்.
வளையலுங்களா?
வளையல் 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 பார்த்தீங்களா 4 வளையல் 40 ரூபா ரேட்டு.
அண்ணா ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குண்ணா.
கோல்டு மாதிரியே இருக்குது. 40 ரூபா தான் வளையல். வளையல் 40 ரூபாய்க்கு தர்றோம்.
40 ரூபாய்க்கு வளையல் தரீங்களா?
யாருமே கொடுக்க முடியாது. நான் தரேன், 40 ரூபா தர்றேன்.
சரி சரிங்கண்ணா. 40 எல்லாம் 60 ரூபா 70 ரூபா ஹோல்சேல் ரேட்டே போடுறாங்கண்ணா.
ஆமாம், நம்மகிட்ட ரேட்டு நம்மகிட்ட 40 ரூபா தான் பார்த்தீங்களா?
90 ரூபா வரைக்கும் போடுறவங்களாம் இருக்காங்க. 40 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. சரி சரிண்ணா.
40 ரூபா பார்த்தீங்களா? டிசைன் நிறையா இருக்குது இதில்,
ஆமாண்ணா, மாடல் நிறையா மாறி மாறி இருக்குது.
ஏகப்பட்டது இருக்குது பார்த்தீங்களா?
சரி சரிண்ணா.
டிசைன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது பாருங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்கா பார்த்தீங்கன்னா. பார்க்க பார்க்க எதை எடுக்கிறதுன்னு தான் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. டிசைன் நிறையா இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் 40 ரூபா தான்.
40 ரூபாய்க்கு வளையல் கொடுக்குன்னா ஆச்சரியமாக இருக்குண்ணா.
எல்லாமே 40 ரூபா தான். இது பூராமே எல்லாமே வந்து 40 ரூபா. 40 ரூபாயிலும் இருக்குது, கொஞ்சம் கூடுதலாகவும் கூட இருக்குது. 60, 70லையும் கூட இருக்குது.
60 70 வளையல் வச்சுருக்கீங்க. சரி சரி சரிண்ணா.
இருக்குது, அதுவும் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆனால் இது ஸ்டார்டிங் 40 ரூபா.
40 ரூபாயிலேருந்து வளையல் தரீங்க.
40 ரூபாயிலும் வளையல் தரலாம்.
சரிண்ணா.
எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போனால் ஒரு 100 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக கொடுக்கலாம். 100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்கலாம். சரி சரி சரிங்கண்ணா.
100 ரூபாய்க்கு கம்மியாலாம் வளையல் கிடையாது. பிளாஸ்டிக் வளையலே 40, 50 ரூபாய்க்கு விற்கிது.
கண்டிப்பாண்ணா.
இது கவரிங்கே தரேன் 40 ரூபாய்க்கு நான்.
சரி சரிங்கண்ணா.
ஆனால் கொடுக்கலாம்.
பூத்தோடுங்களா?
பூத்தோடு இதெல்லாம் பூத்தோடு. அடுத்து பூத்தோடு பார்க்கலாம். டிசைன் நல்லா ஃபினிஷிங்லாம் நல்லா இருக்கும். கோல்டு மாதிரியே இருக்கும். ஏகப்பட்ட மாடல் இருக்குது இதில், நிறையா மாடல் இருக்குது.
ரேட்டுண்ணா வருது?
25 ரூபா ஒரு பீஸின் விலை. 25 ரூபா.
25 ரூபாங்களாண்ணா?
25 ரூபா.
சரி சரிங்கண்ணா.
இது எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு 80, 100 வரலும் விற்கலாம் விற்கலாம்.
80 100 வரைக்கும் விற்கலாம். சரி சரிங்கண்ணா. இது எப்படிண்ணா 25 ரூபா தான் ரேட்டுங்களா, இல்லை இங்கே வந்தால் ரேட் அதிகமாக சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, ஒரே ரேட்டு. 25னா 25 தான். நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் ரேட்டு.
சரி, அப்போ யூடியூப்பில் எந்த விலை சொல்லியிருக்கீங்களோ அதே விலை தான் கடைசி வரைக்குமே.
கண்டிப்பாக அதே தான், அதே விலை தான், அதே விலை தான்.
சரி சரி. நான் போயிட்டு நிறைய பேர் ஏமாந்து வராங்கண்ணா, அதனால கேட்குறோங்க, வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை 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 இல்லை, அதே ஒரே ரேட்டு தான். இப்போ என்ன சொல்கிறேன்னா அதே ரேட்டு.
சரி, உங்களால் 25 ரூபாய்க்கு தோடு தர முடியுது.
25 ரூபாய்க்குனா நாங்களே வந்து சொந்தமாக தயார் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
ஆள் வச்சு செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தர்றேன்.
அப்படிங்களாண்ணா?
எனக்கு ஒரு தோட்டுக்கு 1 ரூபா 2 ரூபா கிடைச்சா போகுது போகுது.
1 ரூபா கிடச்சா போதும் ஏண்ணா? சரிங்கண்ணா.
அதை வந்து எடுத்துகிட்டு போய் கூட ஹோல்சேல் வியாபாரம் பண்ணுறவங்க கூட பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
அப்படிங்களா? சரி சரிண்ணா.
அது வந்து நம்ம ரேட்டு வந்து 1 ரூபா 2 ரூபா கிடைச்சா போதும் எனக்கு.
மக்களுக்கு எவ்வளோ குறைவாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குறைவாக.
ஜிமிக்கி பார்க்கலாம்.
ஜிமிக்கிங்களா? ஆ காட்டுங்கண்ணா, மாடல் காட்டுங்க.
ஆமாம், ஜிமிக்கி பார்த்தீங்களா?
ஜிமிக்கி புது மாடல், நிறையா மாடல் இருக்குது பார்த்தீங்களா? கோல்டு மாதிரியே இருக்குது எல்லாமே.
கோல்டு மாதிரியே இருக்குண்ணா சொன்ன மாதிரியே.
ஆமாம், கோல்டு மாதிரி தான். இதெல்லாம் வந்து ஃபுல் கேரண்டி.
கேரண்டி.
6 மாதம் கேரண்டி இருக்குது இதில்.
சரிண்ணா. சரிங்கண்ணா.
6 மாதம் கேரண்டி.
இது எவ்வளோண்ணா வருது ஒரு தோடு?
தோடு வந்து 48லேருந்து 70 ரூபா வரலும் இருக்குது.
ஹோல்சேல் ரேட் 48 ரூபாயிலேருந்து 70 ரூபா வரைக்கும் இருக்குது.
70 ரூபா வரலும் இருக்குது.
சரிங்கண்ணா.
இது எல்லாமே
எப்படிண்ணா தோடு எல்லாம் கலந்து எடுத்துக்கலாமா இல்லை ஒரு பாக்ஸ்னால் ஒரு பாக்ஸ் எடுக்கணுமா?
அப்படி கிடையாது, எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம், கலந்து எடுத்துக்கலாம்.
எவ்வளோண்ணா மினிமம் எவ்வளோக்குண்ணா எடுக்கணும்?
மினிமம் வந்து ஒரு 5 ரூபா, 5 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
5000 ரூபாய்க்கு எடுத்தால் மினிமம் எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களும் கொண்டு போனால் வியாபாரம் பார்க்கறதுக்கு வேணும்ல பொருள்.
ஆமாம் ஆமாம், 5 ரூபாயிலேருந்து எடுத்துக்கலாம்.
5 ரூபாயிலேருந்து எடுத்துக்கலாம். சரி சரிங்கண்ணா.
எடுத்துக்கலாம். 6 செட்டு பார்க்கலாம்.
6 செட்டுங்களா?
6 செட்டு இதெல்லாம் அப்படியே கோல்டு மாதிரி பார்த்தீங்களா, நல்லா இதாக இருக்கும்.
ஒரிஜினல் கோல்டு மாதிரியே இருக்குண்ணா டிசைன்.
ஆமாம், கோல்டு மாதிரியே தான் இருக்குது பார்த்தீங்களா? ஃபினிஷிங் நல்லா இதாக இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடலாக இருக்குது பார்த்தீங்களா? நிறைய மாடல் இருக்குது இதில்.
இது லட்சுமி டைப்பாண்ணா?
லட்சுமி மாடலு, அது காசு வச்ச மாதிரி நல்லா இதாக இருக்குது. டிசைன் அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வருது. அதுலேயே பாருங்கள், இது பாருங்கள்,
இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
இதெல்லாம் 1000 இருந்து 1200.
1000 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆமாம், எல்லா ரேட்லேயுமே இருக்குது பார்த்தீங்களா?
சரி சரிங்கண்ணா.
காசு மாலை. அடுத்து பாருங்க,
இதெல்லாம் எப்படிண்ணா எவ்வளோ நாள்ண்ணா கேரண்டி தரலாம்?
எல்லாம் 6 மாதம் ஒரு வருஷம் வரலும் தரலாம்.
ஒரு வருஷம் வரைக்கும் கேரண்டி தரலாம்.
ஒரு வருஷம் வரைக்கும் கேரண்டி இருக்குது.
சரிண்ணா. நம்ம கடை எந்த இடத்துலண்ணா இருக்குது?
கும்பகோணம் பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னா நேராக சிவன்முருகன் ஹோட்டல், சிவன்முருகன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ரேணுகா கவரிங் kumbakonam.
சரி.